ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். சப்த பிராகாரங்களும் சப்த லோகங்கள். பூஹூ புவஹா என்னும் வியாகிருதிகளான சப்த லோகங்களே சப்த பிராகாரங்கள். காயத்ரி முதலான சப்த சந்தஸ்ஸுகளும் சப்த பிராகாரத்துக்கு உள்பட்ட வீதிகளாகும். முதல் பிராகாரம் காயத்ரி சந்தஸோடு சேர்ந்த சத்தியலோகம். இரண்டாவது பிராகாரம் உஷ்ணிக் சந்தஸோடு தப்போலோகம். மூன்றாவது பிராகாரம் அனுஷ்டுப் சந்தஸோடு ஜனர்லோகம். நான்காவது பிராகாரம் பிருஹதி சந்தஸோடு மகர்லோகம். ஐந்தாவது பிராகாரம் பங்கி சந்தஸோடு சுவர்லோகம். ஆறாவது பிராகாரம் திருஷ்டுப் சந்தஸோடு புவர்லோகம். ஏழாவது பிராகாரம் ஜெகதீஷ் சந்தஸோடு பூலோகம். கோபுரம் முதலியவை வேத தேவதைகள். வேதத்தில் சொல்லப்பட்ட தேவதைகள் ஸ்ரீரங்க பிராகாரங்களின் கதவுகளாயும் பாதைகளாயும் துவாரங்களாயும் கோபுரங்களாயும் தோரணங்களாயும் மேடைகளாயும் இருக்கிறார்கள். மடைப்பள்ளி வியாக்கரண சாஸ்திரம். வியாக்கரண சாஸ்திரமான வேதாங்கம் ஸ்ரீரங்கம் கோயிலின் மடைப்பள்ளியாய் உள்ளது. மடைப்பள்ளிக்கு இந்திராக்னி என்னும் தேவதை அதிஷ்டான தேவதையாய் இருக்கிறது. பகவானுக்கு ஹவிஸை நிவேதனம் செய்வதற்காக இந்திராக்னிகளான தேவதைகள் பகவானுடைய வாயில் இருக்கிறார்கள். பஞ்சபூதமயமாயுள்ள இந்த பிரபஞ்சமே ஹவிஸ்வரூபமாக பகவானுடைய வாயில் பிரவேசிக்கின்றன.
நெல் முதல் ஔஷதி வரைக்கும் உள்ள எல்லா பயிர்களும் பிருத்திவியை சேர்ந்தவை. பால் முதலியன ஜலத்தை சேர்ந்தவைகள். மிளகு முதலியன அக்னியால் உண்டாவன. சமையலிலிருந்து உண்டாகும் மனம் வாயுஸ்வரூபமாய் உள்ளது. ஷட் ரசங்களும் ஹவிஸில் உள்ள இனிப்பும் ஆகாச ரூபமாய் உள்ளன. மடைப்பள்ளியில் உண்டாகும் சப்தங்களே வியாக்கரண சாஸ்திரம் ஆகும். கோயிலிலும் வீதிகளிலும் செய்யும் அலங்காரம் கல்பசாஸ்திரம். கருடன் முதலான வாகனங்கள் சந்தஸ் சாஸ்திரம். ஆபரணங்கள் ஜோதிஷ் சாஸ்திரம். ரெங்கநாதனுடைய ஆபரணங்களை தரிசித்தால் சூரியன் முதல் துருவன் வரையிலும் உள்ள சகல ஜோதிகளும் தெரியலாகும். ரெங்கநாதன் உகக்கும் எல்லா புஷ்பங்களும் சிக்ஷா சாஸ்திரம். வாத்தியங்களின் சப்தம் நிருக்த சாஸ்திரம். பத்திரம் புஷ்பம் பலம் முதலியவை நிறைந்த ரங்கநாதனுடைய ஆராமங்கள் வேதத்திலுள்ள ஆரண்யகம். பிராமணர்கள் தரிசனத்துக்காக வரும் மார்க்கம் வேதத்தினருடைய பிராமண பாகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायाम् उत्तरफल्गुनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.